Hello viewers, welcome to Super Brain. அலகிட்டு வாய்ப்பாடு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு குறில் எழுத்துக்கள் என்னென்ன, நெடில் எழுத்துக்கள் என்னென்னு பார்த்துடலாம். குறில் எழுத்துக்கள் பார்த்தீங்கன்னா ஆ, இ, உ, ஏ, ஓ. நெடில் எழுத்துக்கள் பார்த்தீங்கன்னா ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ, ஔ. இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த ஐயோ ஔவோ நமக்கு டவுட்டாக இருக்கும், இது குறியில் வருமா இல்லை நெடில்ல வருமா அப்படின்ட்டு. இது பார்த்தீங்கன்னா நெடில தான் வரும். குறியில் பார்த்தீங்கன்னா நமக்கு 5 எழுத்துக்கள் இருக்கும், நெடில பார்த்தீங்கன்னா நமக்கு 7 எழுத்துக்கள் இருக்கும். ஈரசை சீர். இதுக்கு வாய்ப்பாடு பார்த்தீங்கன்னா நேர் நேர் தேமா, நிறை நேர் புளிமா, நிறை நிறை கருவிலம், நேர் நிறை கூவிலம். மூவசை சீர் பார்த்தீங்கன்னா இங்கே என்ன வந்திருக்கோ அது அப்படியே வரும், எக்ஸ்ட்ரா வந்து நேர் நேர் நேருன்ட்டு வரும். அந்த மாதிரி நேருன்னு முடிஞ்சதுன்னா இங்கே காய் அப்படின்னு சேர்த்துக்கணும். இங்கே வந்திருக்கு பார்த்தீங்களா, தேமா அப்படின்னு வந்ததுன்னா காய் சேர்த்துக்கணும். அப்போ தேமாங்காய் அப்படின்ட்டு ஆகிடும். இப்போ இங்கே புளிமா இருக்குன்னா புளிமாங்காய், கருவிலம் இருக்கு அப்போ கருவிலங்காய், கூவிலம் இருந்தால் கூவிலங்காய். அதாவது நேருன்னு முடியும் போது. அதுவே இது அப்படியே வந்துட்டு இங்கே நிறை அப்படின்னு முடிஞ்சதுன்னா இங்கே கனி அப்படின்ட்டு வரணும். அதாவது தேமாங்கனி, புளிமாங்கனி, கருவிலங்கனி, கூவிலங்கனின்னு கனி கனின்னு முடியும். ஓகே, நேருன்னு மூணாவது சீர் வந்துச்சுன்னா காயின்னு வரும், மூணாவது சீர் நிறைன்னு வந்ததுன்னா கனி வரும். ஸோ இந்த வாய்ப்பெல்லாம் தெரிஞ்சுக்கோங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஓரசை சீர். ஓரசை சீர்னா நம்ம திருக்குறளில் மொத்தம் 7 சீர் இருக்கும் இல்லையா? அதில் 7வது சீரை வந்து நம்ம இந்த வாய்ப்பாடு யூஸ் பண்ணி தான் எழுதுவோம். பாருங்க, ஈற்று சீர் அல்லது கடைசி சீர் அப்படின்னு சொல்லுவோம். பாருங்க, நேர் வந்தால் நாள் யூஸ் பண்ணணும், நிறை வந்தால் மலை, நேர்பு, காசு, நிறைப்பு, பிறப்பு. ஓகே, இப்போ நம்ம இந்த மாதிரி ஹெட்டிங் போட்டுக்கணும். சீர் அசை வாய்ப்பாடு அப்படின்னு ஹெட்டிங் போட்டுக்கோங்க. திருக்குறளில் இருக்கிற 7 சீரையும் இந்த மாதிரி நீட்டாக எழுதிக்கோங்க தனித்தனியாக. இப்போ இந்த சீரை வந்து நம்ம பிரிக்க போகிறோம். ஃபர்ஸ்ட்டு மெய்யெழுத்து பக்கத்தில் ஒரு கோடை போட்டுக்கோங்க. இங்கே பாருங்க, இங்கே ஒரு மெய்யெழுத்து வந்திருக்கு, அதே மாதிரி இங்கே ஒரு மெய்யெழுத்து வந்திருக்கு, அதே மாதிரி இங்கே ஒரு மெய்யெழுத்து வந்திருக்கு, இங்கே மெய்யெழுத்து இருக்குது, இங்கே மெய்யெழுத்து இருக்குது, இதில் மெய்யெழுத்தே கிடையாது. ரெண்டு மெய்யெழுத்து பக்கத்து பக்கத்தில் வந்தால் ரெண்டாவது மெய்யெழுத்து பக்கத்தில் கோடு போட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கடைசியில் இருக்கிற மெய்யெழுத்து பக்கத்துலேயும் நீங்கள் கோடு போட்டுக்கோங்க. ஓகே, இப்போ எங்கெல்லாம் மெய்யெழுத்து இருக்கோ அதை ஸ்ட்ரைக் அவுட் பண்ணிக்கோங்க. சின்னதாக பென்சில் எடுத்து ஸ்ட்ரைக் அவுட் பண்ணிக்கோங்க. இங்கே இருக்குது, இங்கே இருக்குது. மெய்யெழுத்து மொத்தத்தையும் நான் ஸ்ட்ரைக் அவுட் பண்ணிட்டேன். இப்போ நெடில் எழுத்து எங்கெல்லாம் வருதோ அங்கே கோடு போட்டுக்கலாம். இப்போ பாருங்க, இதில் நமக்கு நெடில் எழுத்து எங்கேயுமே கிடையாது. இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு மை அப்படின்றது நெடில் எழுத்து தான். இப்போ இது வந்து ஸ்ட்ரைக் அவுட் பண்ணிட்டோம், இது பக்கத்தில் நம்ம கோடு போட்டாச்சு. அப்போ இது எடுக்கக்கூடாது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா தா அப்படின்றது நெடில் எழுத்து. ஸோ இது பக்கத்தில் நம்ம கோடு போட்டுக்கலாம். இங்கேயும் நமக்கு நெடில் எழுத்து கிடையாது, இங்கேயும் நெடில் எழுத்து கிடையாது. இங்கே பார்த்தீங்கன்னா கா அப்படின்றது நெடில் எழுத்து தான். இங்கே ஸ்ட்ரைக் அவுட் பண்ணிட்டோம், அது பக்கத்தில் ஆல்ரெடி நம்ம கோடு போட்டாச்சு.
ஓகே, இப்போ நெடில் எழுத்து முடிஞ்சதுக்கு அப்புறமா என்ன பண்ணணும்னா ரெண்டு எழுத்து இருக்கலாம், அது பக்கத்தில் நம்ம கோடு போட போகிறோம். ஸோ ரெண்டு எழுத்து எங்கே வருதுன்னு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு எழுத்து தான் இருக்குது, இதை நம்ம ஸ்ட்ரைக் அவுட் பண்ணிட்டோம், ஒன்று தான் இருக்குது. இங்கே ரெண்டு இருக்குது, ஆனால் அது பக்கத்தில் ஆல்ரெடி நம்ம கோடு போட்டாச்சு. இங்கே ஒன்று தான் இருக்குது, இங்கே ஒன்று தான் இருக்குது, இங்கே ஒன்று தான் இருக்குது, இங்கே ஒன்று தான் இருக்குது, இங்கே ரெண்டு இருக்குது, அது பக்கத்தில் கோடு போட்டாச்சு. இங்கே ஒன்று தான் இருக்குது, இங்கே ரெண்டு இருக்குது, அது பக்கத்தில் கோடு போட்டாச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா ஒன்று தான் இருக்குது, இங்கே ரெண்டு இருக்குது, அது பக்கத்தில் கோடு போட்டாச்சு. இங்கே ஒன்று தான் இருக்குது, இங்கே ஒன்று தான் இருக்குது. ஆனால் இங்கே பாருங்கள், நமக்கு ரெண்டு லெட்டர் இருக்கா? அப்போ இது பக்கத்தில் நம்ம கோடு போட்டுக்கலாமா? சரி, இப்போ நம்ம ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா எங்கெல்லாம் மெய்யெழுத்து இருக்கோ அது பக்கத்தில் கோடு போட்டுருவோம். அதுக்கப்புறம் அந்த மெய்யெழுத்தெல்லாம் நம்ம ஸ்ட்ரைக் அவுட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நெடில் எழுத்து எங்கே வருதோ அது பக்கத்தில் கோடு போடணும். அதுக்கப்புறம் ரெண்டு எழுத்து எங்கே வருதோ அது பக்கத்தில் கோடு போடணும். அவ்வளோதான். இப்போ நம்ம அசை எழுத போகிறோம். இப்போ அசை அப்படின்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு எழுத்து இருந்தால் நேர் அப்படின்னு போடுவோம், ரெண்டு எழுத்து இருந்தால் அப்படின்னு போடுவோம். சரி, இப்போ இந்த மெய் எழுத்தெல்லாம் நம்ம கணக்கில் எடுத்துக்கக்கூடாது. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு எழுத்து தான் இருக்குது. ஸோ இதுக்கு நேர் அப்படின்னு போட்டுக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இதில் ரெண்டு எழுத்து இருக்குது, இதுக்கு நிறை அப்படின்னு போட்டுக்கலாம். இதில் ஒன்றே ஒன்று தான் இருக்குது, இதுக்கு நேருன்னு போட்டுக்கலாம். இதுலேயும் ஒன்று தான் இருக்குது, இதுக்கும் நேருன்னு போட்டுக்கலாம். இதுலேயும் ஒன்று தான் இருக்குது, இதுக்கும் நேருன்னு போட்டுக்கலாம். இதில் வந்து நமக்கு ஒன்று தான் இருக்குது, ஸோ நேர் போட்டுக்கலாம். இதில் ரெண்டு இருக்குது, அதனால நிறை போட்டுக்கலாம். ஓகே, நெக்ஸ்ட் இதில் ஒன்று தான் இருக்குது, அதனால நேர் போட்டுக்கலாம். இதில் ரெண்டு இருக்குது, அதனால் நிறை போட்டுக்கலாம். நெக்ஸ்ட் இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒன்று தான் இருக்குது, இது ரெண்டுமே ஸ்ட்ரைக் அவுட் பண்ணிட்டோம். இப்போ ஒன்று இருந்தால் நம்ம என்ன போடுவோம்? நேர் போடுவோம். இதில் ரெண்டு இருக்குது, அதனால நிறை போட்டுக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா ஒன்று தான் இருக்குது, அப்போ நேர் போட்டுக்கலாம். இதுலேயும் ஒன்று தான் இருக்குது, அப்போ நேர் போட்டுக்கலாம். ஓகே, நெக்ஸ்ட் இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு இருக்குது, அப்போ நிறை போட்டுக்கலாம். கடைசி சீர் மட்டும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இப்போ இதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம நிறை போட்டாச்சு. இதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணணும்னா எந்த எழுத்து வந்தாலும் இங்கே பூன்னு போட்டுக்கோங்க. இப்போ நிறைவு அப்படின்ட்டு நமக்கு கிடச்சிருக்கு. இங்கே பாருங்க, நிறைவுன்னு வந்தால் நம்ம என்ன வாய்ப்பாடு யூஸ் பண்ணணும்னா பிறப்பு அப்படின்ற வாய்ப்பாடு யூஸ் பண்ணணும். ஓகே, அப்போ இங்கே என்ன வரும்னா நமக்கு பிறப்பு அப்படின்ற வாய்ப்பாடு கிடைக்கும். ஓகே, இப்போ பாருங்க, நேர் நிறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நேர் நிறை கூவிலம். ஸோ இங்கே நம்ம கூவிலம்னு எழுதிக்கலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நேர் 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 மூணுமே நேராக இருந்தால் அதை தேமாங்காய் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இங்கே தேமாங்காய் அப்படின்னு எழுதிக்கலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நேர் நிறை. நேர் நிறை பார்த்தீங்கன்னா நமக்கு கூவிலம். ஸோ நம்ம இங்கே கூவிலம் அப்படின்னு போட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டும் நமக்கு என்னதான் வந்திருக்கு? நேர் நிறை தான் வந்திருக்கு. இதுவும் நமக்கு கூவிலம் தான். நெக்ஸ்ட்டு நேர் நிறை தான், இதுவும் நமக்கு கூவிலம் தான். நெக்ஸ்ட்டு நேர் நேர் வந்திருக்கு. நேர் நேர்னா நமக்கு தேமா. ஓகே, நிறைவுன்னு வந்தால் பிறப்பு வரும்னு நம்ம முன்னாடியே போட்டாச்சு. இப்போ எப்போவுமே இந்த கடைசியில் வந்திருக்கு பார்த்தீங்களா இந்த வாய்ப்பாடு, இதை நம்ம லாஸ்ட்டாக எடுத்து எழுதணும். இக்குறட்பா பிறப்பு என்னும் வாய்ப்பாட்டில் முடிந்துள்ளது அப்படின்னு இதை எழுதி முடிச்சுக்கோங்க. அவ்வளோதான், ஈஸியாக இதில் நீங்கள் மார்க்கை ஸ்கோர் பண்ணிட முடியும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணிடுங்க.